அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் ராகுவோடு இணைந்து குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுக்கு ஏற்பட போகும் முன்னேற்றங்கள் என்ன, குறிப்பா இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா தற்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரையுள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் வக்ரகதியில் இருந்து வந்த செவ்வாய் அஷ்டமத்தில் நீச்சம் பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் பனிரெண்டுக்குரிய செவ்வாய் பலம் குறைவது ஒரு விதத்தில் நல்லது என்று தாங்க சொல்ல வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் அவர் பஞ்சமாதிபதியாக இருப்பதால பிள்ளைகளுடைய விஷயத்தில் நேர்மறை அணுகுமுறை தேவைங்க. ராசிக்கு மூன்றில் சனியும் புதனும் இணைந்திருப்பதால் சற்று பொறுமையுடன் யோசித்து எடுக்கும் முடிவுகளால் தாமதமானாலும் காரியம் வெற்றி பெறுங்க. அதனால் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னர் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து அந்த செயல்களை மேற்கொள்வது நீங்கள் எளிதில் வெற்றி பெற வழிபிறக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. அதே போல கல்வி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்குங்க. வெளிநாடு படிப்பு, வேலை வாய்ப்பு முயற்சிகள் வெற்றி பெறுங்க. தாய் வழியில் சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கடன்களின் ஒரு பகுதி அடைப்பதற்கான வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ஐந்துக்குரிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் நீச்சம் பெறுவதால பிள்ளைகளுடைய விஷயத்திலும் பூர்வீக சொத்து விஷயத்திலும் சகோதரர்கள் விஷயத்திலும் கருத்து மோதல்கள், மனஸ்தாபங்கள் வரலாங்க. உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்களை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லதுங்க. நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். வீடு பாக பிரிவினை போன்றவற்றில் மனசங்கடங்கள் ஏற்படலாங்க. விட்டு கொடுத்து நயமாக நயபயமாக சொல்லுங்க, நல்லது நடக்கும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று சொல்லும் போது அந்த விஷயத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் கவனம் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணத்துல சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகியோர் கை கொடுத்து உதவுகரமாக இருக்கிறார். வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் எதிர்பாராத பண உதவிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால வீண் செலவுகளிலும் மருத்துவ செலவுகளிலும் பணம் விரயமாகுங்க. நண்பர்களுக்கு பண உதவி செய்வதன் மூலம் பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. கூடுமான வரையில் வெளியில் அலைவதை தவிர்ப்பது ஆரோக்கியத்தை காப்பாற்றிக் கொள்ள உதவுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு பொறுமையாக நிதானமாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல இந்த தருணங்கள திருதிய ஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைக்க வழிபிறக்க இருக்குது. வெளிநாடு ஒன்றில் வேலைக்கு சேர பிள்ளை அல்லது பெண்ணிற்கு நியாயமான உத்தரவு கடிதம் கிடைத்து குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. ராசிக்கு ஆறில் குருவும் எட்டில் செவ்வாயும் உள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சுபபலம் பெற்றுள்ள சனி பகவான் சனி பகவானுடன் கூடிய விரைவில் ராகு இணைய இருப்பதால ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உயரதிகாரிகள் உங்களிடம் நியாயமாக நடந்து கொள்வார்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்கும் வேலை கிடைக்க இருக்குது. வெளிநாடுகள்ல வேலை பார்த்து வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு கூடுதல் சலுகைகள் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல தனுசு ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்கு. அதன் காரணமாக லாபமும் உயர இருக்குதுங்க. அன்றாட பொறுப்பு அன்றாட விற்பனையின் மூலம் இந்த உண்மையை தெரிந்து கொள்ளலாங்க. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய சகாய விலையில் கிடைக்கும் புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு வங்கிகள் உதவி புரியுங்க. அதே போல ஏற்றுமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைப்பது உற்சாகத்தை தருங்க. அளவோடு புதிய முதலீடுகள் நீங்கள் தற்போது தாராளமாக ஈடுபடலாங்க. தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதுடன் சுக்கிரனும் அனுகூலமான நிலையில சஞ்சரிக்கிறார். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. சிலருக்கு வெளிநாடு சென்று வரும் யோகமும் இருக்குதுங்க. வருமானமும் செல்வாக்கும் உயர இருக்குது. அதே போல இக்காலகட்டங்கள்ல கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், திரைப்பட நடிகர்கள், நடிகையர், ஓதுவா மூர்த்திகள், வைணவ திருக்கோயில் அரையர் ஆகியோர் பிரபலமாவாங்க. அதேபோல் கிரக நிலைகளின்படி இதுவரை ஓதுவாமூர்த்திகள் இல்லாத திருக்கோவில்களுக்கு இவர்கள் புதிதாக அமர்த்தப்பட இருக்காங்க என்பதை கிரக நிலைகள் தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன், ராகு, சனி ஆகிய மூவருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இந்த வாரங்கள்ல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அரசியல் துறையினருக்கு செல்வாக்கு உயர இருக்கு. மேலிட தலைவர்களுடைய ஆதரவு அதிகரிக்குங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெள்ள தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு உதவிகரமான நிலையில உலா வருகிறாங்க. நினைவாற்றலும் கிரகிப்பு திறனும் அதிகரிக்க இருக்குதுங்க. ஆசிரியர்களுடைய பிரத்யேக அக்கறை வழிகாட்டுதல்களும் பாடங்கள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று மகிழக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமிக்காரகரான செவ்வாயும் பயிர்கள் செழித்து வளர உதவுங்க. சூரியனும் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்கு. தண்ணீர் வசதி போதுமான அளவிற்கு இருக்குங்க. நவீன விவசாய வசதிகள் கிடைப்பது வயல் பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அஷ்டம ராசியில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் இந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு சரும உபாதைகள் தொல்லை தருங்க. தசாபுக்திகள் அனுகூலமாக இருப்பின் ஒரு சிலருக்கு புத்திரபாக்கிய யோகமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அந்த வகையில் தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வைத்தீஸ்வரன் கோவில் தரிசனம் அஷ்டமஸ்தான செவ்வாயினுடைய தோஷத்தை அடியோடு போக்கிவிடும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது.